ஏ மல்லிகா, இந்த பாரு, கோயில் குளம்னு உன் பின்னாடி அடிக்கடி சுத்திக்கிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கேன்னு 1000 ரூபாய் கொடுத்து ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையான்னு எனக்கு தெரியாது, எனக்கு மனசார பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த புடவை நீ எப்ப வேணாலும் கட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு மருமகளா வரலாம். பிடி. ஏ பிடி. இன்னும் உனக்கு திமிரு அடங்கல, அடக்குறேன். அட
என் ப்ராப்ளம் பண்ண பணத்தை ஏமாத்திட்டாலுவே என் பொண்ணு கல்யாணம் நடக்காது. என் பொண்ணு கல்யாணம் நடக்க போறதில்லை. என் ப்ராப்ளம் பண்ண ஏமாத்திட்டு
நீயா? ஏயா, உன் பொண்ணு கல்யாணத்தை நாளானிக்கு வச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி குடிச்சிட்டு வந்து கிடக்குறியே, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
எனக்கு அம்மா பொறுப்பில்லை. என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் ப்ராப்ளம் பண்ணல பணத்தை போட்டு வச்சிருந்தம்மா. ஏற்கனவே என்னை ஏமாத்தி கையெழுத்து வாங்கினவங்க பணத்தையும் திருடிக்கிட்டு என்ன ஏதுன்னு கேட்க போன என்னையும் அடிச்சு துரத்திட்டாங்கம்மா. என் பொண்ணு கல்யாணம் நடக்க போறதில்லை. நானும் என் பொண்ணு உயிரோட இருக்க போறதில்லை.
யோ, உன் பொண்ணு கல்யாணம் நடக்கணும் அவ்வளவுதானே? உன் பொண்ணு கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். நான் ஒண்ணு சொன்ன நீ கேப்பியா?
என் பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறம்மா.
வாங்க வாங்க,
என்னம்மா அது, கோயிலுக்குள்ளார கூட்டியாந்துட்டியா?
சீக்கிரம் வாங்க. சொல்றத கேளுங்க. இப்ப நீங்க நடந்துக்கிற விதத்துலதான் உங்க பொண்ணு கல்யாணமே நடக்க போகுது. கதவை மூடுங்க.
அம்மா, எனக்கு என்னமோ பயமா இருக்குது. சாமி நகை எடுக்கிறது தப்பு இல்லைங்களா?
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமா?
நடக்கணும் நடக்கணும்.
அப்படின்னா நான் சொல்றபடி செய்யுங்க. நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எடுத்துட்டு போங்க. உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கும். போங்க.
சாமி நகையெல்லாம் நம்ம கையில இருக்கு. ஐயோ, சம்மந்தி வேற துரத்திட்டு வர்றாரு. சாமி நகையெல்லாம் நம்ம கையில இருக்க, விடிஞ்சா கல்யாணம், கல்யாணம் நின்று வருமோ என்னமோ தெரியல. ஐயோ, பாண்டி தம்பி, பாண்டி தம்பி, பாண்டி தம்பி, பாண்டி தம்பி, தம்பி, பாண்டி தம்பி.
இந்நேரத்துல யாரா இருக்கும்? என்னென்ன இந்நேரத்துல என்னென்ன?
என் பொண்ணோட கல்யாணத்துக்கு பணம் கேட்டேன். அந்த மல்லிகா கோயில் நகையெல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சா. பின்னாலேயே ஆளுகளை துரத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா. துரத்துறது வேற யாரும் இல்ல, என் சம்பந்தி தான் துரத்திக்கிட்டு வராரு.
என்னப்பா இது அநியாயமா இருக்கு? இது பாண்டிய வீடாச்சே.
தெரியுப்பா, அவன் இந்த வீட்டுல தானே போயிருக்கான். பாண்டியா,
பாண்டியா, பாண்டியா, கதா தரப்பா. பாண்டியா, மணியக்கார வந்திருக்க, கதா தரப்பா. பாண்டியா, மணியக்கார வந்திருக்க, கதா தர. பாண்டியா, பாண்டியா, சீக்கிரம் கதா தரப்பா. பாண்டியா, கதா தரப்பா. பாண்டியா, கதா திறக்க போறியா இல்லையா?
என்ன பஞ்சாயத்தியா இது? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இது என்ன பஞ்சாயத்து இது? நகையை திருடினவன் சில மாதிரி நிக்கிறான். இதோ தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்காரு. நீங்க எல்லாம் அமைதியா அப்படி போஸ் கொடுத்து நிக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இங்க கூட்டினீங்க? எவனா இருந்தா என்ன தீர்ப்பு சொல்லுங்க.
நியாயமான வசதி இருக்கிற இவன் அநியாயமா ஏன் திருடணும்? அத முதல்ல கேளுங்க.
ஏன்டா திருடின?
இப்படி நான் கேட்க மாட்டேனா? கொஞ்சம் தடிப்பா கேளுங்க.
தடிப்பாவா? எட்ரா பெல்ட்ட. ஏன்டா திருடின சொல்லுடா.
ரெண்டு போட்டாதான் இவன் சொல்லுவான்.
என்ன தம்பி அமைதியா இருக்க?
ஊர் பஞ்சாயத்துல கேக்குறாங்க இல்ல, சொல்லுப்பா.
சொல்ல வைக்கிறேன் பாரு.
சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆமா, நீ தான் பேசுற தொகையை கரெக்டா வாங்கிட்டியே, அப்புறம் உனக்கு இங்க என்ன வேலை?
நீங்க நினைச்ச காரியம் முடிஞ்சு போச்சு, என் பொண்ணோட கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. பஞ்சாயத்துல நான் வாயை திறக்காம இருந்ததுக்கு காரணமே எந்த பொண்ணோட கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக பாண்டியன் எல்லா பழியும் ஏத்துக்கிட்டாரோ அந்த பொண்ணோட கல்யாணம் நிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தாம்மா நான் வாயை திறக்காம இருந்தேன். தயவு செஞ்சு இனிமே பாண்டியனுக்கு எந்த வித தீங்கும் செய்யாதீங்கம்மா.
சரோஜா, என்னம்மா அது கண்ணுல தண்ணி வேர்த்து விறுவிறுத்து போய் வந்திருக்க? அதுவும் உன் புருஷன் இல்லாம தனியா வந்திருக்க.
நீங்க ஒரு அப்பாவி மாமா, செய்யாத குத்தத்துக்காக எப்படி அடி வாங்கிட்டீங்களே.
நான் என்னமா ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். இந்த பாருமா, குத்தம் செய்யாமலா பஞ்சாயத்துல என்ன அடிப்பாங்க? நான் தப்பு பண்ணேன்.
இல்ல மாமா, நீங்க தப்பு பண்ணல, நிச்சயமா நீங்க தப்பு பண்ணல. அதெல்லாம் யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யாருமா?
வேற யாரு, மல்லிகா தான்.
மல்லிகாவா?
ஆமா மாமா, ஒரு ஏழை பொண்ணு கல்யாணத்தை சாதகமா பயன்படுத்தி உங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டிட்ட. எந்த பஞ்சாயத்துல உங்களை தலை குனிய வச்சாலோ அதே பஞ்சாயத்துல அவளை நான் நிறுத்துறேன். அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் நான் வந்தேன்.
நில்லுமா, நான் குத்தம் செஞ்சிருக்கணும், மல்லிகா குத்தம் செஞ்சிருக்காளுங்கிறது பிரச்சனை இல்லை. செஞ்ச குத்தத்துக்காக நான் பஞ்சாயத்துல தண்டனை அனுபவிச்சுட்டேன். இன்னொரு தடவை அதே குத்தத்துக்காக பஞ்சாயத்தை கூட்டி ஒரு பொண்ணை நிறுத்த வேண்டாம்.
மாமா, அவளை ஒரு பொண்ணு நினைச்சிருந்தா நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டி இருக்க மாட்டேன். ஆனா ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பஞ்சாயத்தை கூட்டி ஆகணும்.
இந்த பாருமா, நீ எடுத்திருக்கிற இந்த முடிவை நீயே நினைச்சு பாரு. பஞ்சாயத்துல மல்லிகாவை மட்டும் நிறுத்தல, உன் புருஷனோட மானத்தையும் தான்.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்ன தடுக்காதீங்க மாமா. ஊர்ல எல்லாரும் உங்களை திருடன்னு சொல்றாங்க. மாமா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்க பேச்சு நான் கேட்க மாட்டேன்.
சரோஜா, நீ வீட்டுக்கு போ.
இல்ல மாமா, நான் பஞ்சாயத்துக்கு போறேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, நீ வீட்டுக்கு போ.
இல்ல, நான் பஞ்சாயத்துக்கு போவேன்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்க.
என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்காக மன்னிக்கணும்? கட்டுன புருஷன் நான் இருக்கும்போது என் கண்ணு முன்னாடியே கோபத்துல கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா, என் தங்கச்சி உங்க மேல அபாண்டமா பழி சுமத்தி இப்படி அநியாயமா உங்க உடம்பே கண்ணி போற அளவுக்கு அடி வாங்கி வச்சிருக்காளே, இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு என் பொண்டாட்டி பஞ்சாயத்து கூட்டுற தப்புன்னு நீ நினைச்சா அது தப்பாவே இருக்கட்டும்.